Sir Anbumani Ramadoss.
Sir, family problem பற்றி நான் என்ன சார் சொல்கிறது? It's not a political issue, it's a personal interpersonal family issue. அதை பற்றி எனக்கு ஒன்றும் கருத்து ஒன்றும் கிடையாது. It's not a political issue.
அமைச்சராக அறிவித்தது தவறு அப்படிங்கிறாங்க.
அதை சொன்னேன், அதை நான் ஒரு பொலிட்டிக்கல் இஷ்யூவாகவே பார்க்கல. அது ஒரு பொலிட்டிக்கல் ப்ராப்ளமாகவோ ஒரு அரசியல் சித்தாந்த கருத்து வேறுபாடாகவோ நான் பார்க்கவில்லை. அது ஒரு குடும்ப பிரச்சனையாக தான் பார்க்கிறேன். அது மற்றவர்களுடைய குடும்ப பிரச்சனையை பற்றி நான் எப்படி கருத்து சொல்வது?
கமலஹாசன் ஒரு படம் படத்துல
எல்லா மொழிக்கும் சிறப்பு இருக்கிறது. அவருக்கு அவருக்கு அவருடைய புரிதல் படி அவருடைய கருத்தை சொல்லியிருக்கிறார். மற்றவர்கள் மற்ற கருத்தை சொல்லியிருக்கிறார்கள். எல்லா மொழிகளுக்கும் சிறப்பு இருக்கிறது, எல்லா மொழிக்கும் சரித்திரம் இருக்கிறது, எல்லா மொழிக்கும் காவியங்கள் இருக்கின்றன. அவ்வளவுதான்.
தமிழ்நாடு இந்தியா ஃபுல்லா உள்ள அரசியல் கட்சி, அரசியல் தலைவர்கள் எல்லாருமே பெஸ்ட் பார்லிமெண்டேரியன் சொல்லக்கூடிய வைகோ எப்படி
அது யாருக்கு இப்போ இந்தியா கூட்டணிக்குள்ள யாருக்கு சீட்டை ஒதுக்க வேண்டும் என்ற நிலையில இருப்பது கூட்டணிக்கு தலைமை தாங்கும் திராவிட முன்னேற்ற கழகம் தான். இந்த கேள்வி அவர்களிடம்தான் கேட்கணும்.
இருபத்தி ஆறு எலெக்ஷன் எப்படி? பல்வேறு அரசியல் கட்சிகள் வந்து இப்போ கூட்டம் வந்திருக்காங்க. கூட்டணி ஏடிஎம்கே பிஜேபி கூட்டணி வந்து பதினொரு கட்சிகள் இணைய சொல்றாங்க. இந்தியா கூட்டணி.
இன்னைக்கு இருக்கிற நிலையில இந்தியா கூட்டணி வலுவாக இருக்கிறது. என்னை பொறுத்த வரைக்கும் வருகின்ற தேர்தலில் வெற்றி பெறும். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் பாஜக கூட்டணியை அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கடை தொண்டர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய அரசியல் புரிதலிலே நான் எனக்கு எனக்கு புரிகிறது. அவ்வளவுதான் எனக்கு புரியுது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி வைத்திருந்தார்கள். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலுக்கு முன்பாக அந்த கூட்டணியை முறித்துக் கொண்டார்கள். ஏனென்றால் அந்த கூட்டணியோடு இருந்தோம் என்றால் சிறுபான்மை மக்களை நம்மளை நம்ப மாட்டார்கள் என்று சொல்லி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாரதிய ஜனதா கட்சியோடு கூட்டணியை முறித்துக் கொண்டது. ஆனால் ஒரே ஆண்டிலே மீண்டும் இருபத்தி அஞ்சுல இப்ப கூட்டணி திருப்பி வச்சிருக்காங்க. ஒரு ஆண்டுல என்ன மாறி போச்சு? எதற்காக மீண்டும் கூட்டணி வச்சிருக்கார்கள்? அவர்களுடைய அடிமட்ட தொண்டர்கள் ஒன்றும் இந்த கூட்டணியை முழுமையாக விரும்பவில்லை. நான் செல்லும் இடத்திலே எல்லாம் நான் பார்க்கும் வரை, நான் பேசிய வரை அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பாஜக கூட்டணியை மக்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை என்பதுதான் என்னுடைய புரிதல். இரண்டாவது, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு அவர்களை அவர்களுக்கு பதிலாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதல்வராக வர வேண்டும் என்று பொதுமக்கள் எந்த இடத்திலும் பேசவில்லை. ஆனால் இந்த அடிப்படையில் பார்க்கும் பொழுது மூன்று அணிகளாகவோ நான்கு அணி நான்கு அணிகளாகவோ தமிழ்நாட்டில் தேர்தல் நடக்கும் பொழுது என்னை பொறுத்தவரை இந்தியா கூட்டணி, திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும் என்று தான் நம்புகிறேன்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.